இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அவர்களை கவனத்தை ஈர்ப்பதற்காக அரை நிர்வாணமாக சென்று மனு அளித்தோம்.
எங்க காமராஜரோட கல்வெட்டை வைக்க முடியாதா? கோரிக்கை வைத்த காங்கிரஸ் கட்சியினர் கண்டுகொள்ளாத மாநகராட்சி நிர்வாகம். கதர் சட்டைகள் போட்ட பகீர் திட்டம்.
செவுத்திலே நாங்கள் தற்காலிகமாக இந்த பேப்பரை வைத்திருக்கிறோம். மாநகராட்சி அதிகாரிகிட்ட பல முறை மனு கொடுத்தாச்சு. இப்போ அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு கவன ஈர்ப்பு நிகழ்ச்சி வச்சிருக்கோம், அதிகாரிகள் வரல.
திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் முன்னாள் முதலமைச்சர் காமராஜரால் திறக்கப்பட்டு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் மக்கள் பயன்பாட்டில் இருந்து வந்தது. இந்த நிலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பாளையங்கோட்டையில் உள்ள பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு சுமார் பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதே இடத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டு மீண்டும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இதனிடையே அங்கு கட்டுமான பணிகள் நடைபெற்ற போது முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு பாளையங்கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து அகற்றப்பட்டு திருநெல்வேலி மாநகராட்சியில் வைக்கப்பட்டது. இதற்கிடையில் அந்த பேருந்து நிலையம் முழுமையாக திறக்கப்பட்ட போதிலும் காமராஜரின் கல்வெட்டு அங்கு வைக்கப்படவில்லை. இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சி சார்பில் காமராஜர் பெயர் பொறித்த கல்வெட்டை மீண்டும் பாளையங்கோட்டை பேருந்து நிலையத்தில் நிறுவிட வேண்டும் என மனு அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த மனுவை எடுத்துக்கொண்ட மாநகராட்சி நிர்வாகத்தினர் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது குறித்து திருநெல்வேலி மாநகராட்சியில் பலமுறை மனு அளித்தும் பல போராட்டங்கள் நடந்தும் இன்று வரை காமராஜர் திறந்து வைத்ததற்கான அந்த கல்வெட்டு பாளையங்கோட்டை பேருந்து நிலையத்தில் வைக்கப்படவில்லை. இதனால் விரக்தி அடைந்த அம்மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் இந்த விவகாரத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவெடுத்தனர். அதன்படி திருநெல்வேலி மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சங்கர பாண்டியன் தலைமையில் நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் மண்டல தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட பொதுச் செயலாளர் அருள்தாஸ் உள்ளிட்ட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அந்த நிகழ்வில் மாநகராட்சி வைக்காத அதே கல்வெட்டை பிளெக்ஸ் பேனரில் வடிவமைத்து பாளையங்கோட்டை மாநகராட்சி பேருந்து நிலையத்தில் ஒட்டியுள்ளனர். அது மட்டுமின்றி இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது திருநெல்வேலி மாநகராட்சியை கண்டித்து பல்வேறு கோஷங்களை எழுப்பியுள்ளனர். இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்தனர். அதே நேரம் காங்கிரஸ் கட்சியினரின் இந்த செயல் பாளையங்கோட்டை முழுவதும் பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியது.
திருநெல்வேலி திருநெல்வேலி மாநகராட்சிக்கு உட்பட்ட பாளையங்கோட்டை மண்டலம் இப்பேருந்து நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருடம் அன்றைய தமிழக முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியிலே நிறுவப்பட்டு முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட இக்கட்டடம், இந்த பஸ் நிலையம் நடப்பு ஆண்டிலே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதிதாக நிறுவப்பட்டது. புதிதாக நிறுவப்படும் பொழுது ஏற்கனவே இருந்த பழைய கல்வெட்டுகளை கட்டி முடித்த பிறகு வைப்பதுதான் வழக்கம். அநேக இடங்களிலே அநேக மாவட்டங்களிலே எடுத்த கல்வெட்டை வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் பெயர் தாங்கிய கல்வெட்டை இப்பேருந்து நிலையத்தில் வைக்கும்படி திருநெல்வேலி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாகவும் நேச தெரு ஊர் பொதுமக்கள் தலை சார்பாகவும் பல முறை மனு அளித்தும் மாநகராட்சி நிர்வாகம் அதை ஒரு பொருட்ப ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் அந்த பெருந்தலைவர் காமராஜர் பெயர் தாங்கிய கல்வெட்டை அவர்களுக்கு வைக்க மனமில்லை. நாங்கள் வருகிற ஜூலை பதினைந்தாம் தேதி பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய பிறந்தநாள் விழா வருகிறது. பெரும்பான்மையாக மக்கள் இப்பகுதியிலே பெருந்தலைவர் காமராஜரை பின்பற்றி வாழ்கின்ற மக்கள் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் போகிற போது வருகிற பொழுது அவருடைய கல்வெட்டு இந்த இடத்துல இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆகையால் தமிழக அரசுக்கு ஒரு பணிவான கோரிக்கை, வருகிற ஜூலை பதினைந்தாம் தேதிக்குள் இக்கல்வெட்டை இந்த இடத்திலே வைக்க வேண்டும். இல்லையெனில் பெருந்திரளாக மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தப்படும். சங்கரபாண்டியன், மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர். மனு மனு நாளிலே மனு அளித்தோம். அவர்களை கவனத்தை ஈர்ப்பதற்காக அரை நிர்வாணமாக சென்று மனு அளித்தோம். தொடர்ந்து மனுகள் அளித்தாலும் அவர்கள் சட்டை செய்யவில்லை. ஆகையால் நாங்கள் இன்றைய தினம் அவர்களுக்கு கவன ஈர்ப்பு நிகழ்ச்சியாக அதே இருந்த இடத்தில் அதே கல்வெட்டை பேப்பர் மூலமாக அவர்களுக்கு எடுத்துக்கூடும் விதமாக இந்த சுவற்றிலே நாங்கள் தற்காலிகமாக இந்த பேப்பரை வைத்திருக்கிறோம். மாநகராட்சி அதிகாரிகள் எங்களுடைய வேதனையை புரிந்து கொண்டு இந்த நாட்டிலே ஒன்பது ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்து ஊழலற்ற தலைவராக திகழ்ந்து அவர் இறக்கின்ற தருவாயிலே ஒரு ஒன்பது வேட்டி, ஒன்பது சட்டை, ஒரு பெரிய எவர்சில் தட்டு, டம்ளாரு, ஒரு ரெண்பூட்டியோடு போய் மறைந்திருக்கிறார் தலைவர் அவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவர் தீட்டிய திட்டங்களினால் இன்று தமிழ்நாடு நம்முடைய குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் விவசாயங்கள்லாம் மணிமுத்தாறு அணையை வைத்து தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் உடனடியாக அந்த கல்வெட்டை வைத்து பெருந்தலைவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று தமிழக முதல்வருக்கு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.